ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா ஒரு டின்னர் வீடியோ தான். இது சாட்டர்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. சாட்டர்டே அன்றைக்கி நான் chicken biryani செஞ்சுருந்தேன். ஸோ நான் நினச்சேன் சரி எல்லாம் chicken biryani, முட்டை, அப்புறம் தயிர் வெங்கடி பச்சடிலாம் செஞ்சுருந்தேன். சரி இப்போ வாழை இலை சாப்பிட்லான்னு சொல்லி சரி ட்ரை பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. பசங்களெல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. எனக்கு வாழை இலை சாப்பிட்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் இப்படி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரிலாம் செஞ்சு இந்த தடவை சிக்கன் கிரேவி வந்து நான் வேறு ஸ்டைலில் பண்ணேன். உங்களுக்கு அந்த ரெசிபி ஒரு தடவை நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் இப்படி வாழை இலை போட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். விசேஷ நாள் சாப்பிட்ருப்பீங்க, சும்மா வீட்டில் எப்படி யாராவது சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள். யாராருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அன்றைக்கி நான் என்னென்ன பண்ணியிருந்தேன்னா chicken biryani, chicken gravy, வெங்காய தயிர் பச்சடி, அப்புறமா முட்டை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.